சொல்லிக்கிட்டு இருந்தது என்ன, எனக்கு எனக்கு வந்து நான் எப்பவுமே சுத்தமானவன் ஓப்பனா சொல்றாருங்க. நான் வாழ்க்கையில இருபத்தஞ்சு வருஷத்துல ஊழலுங்கிறதே பார்த்ததில்ல. இவர்தான் மார்க்க வியாபாரி, மார்க்கத்தை வித்து பொழப்பு நடத்துறாரு. பச்சையா சொல்லிட்டேன் நான். என்னடா மார்க்கத்தை விற்கிறேன், ஏடா பச்சையாவும் சிவப்பாவும் நான் என்ன சொன்னேன்? வெளியே வந்து நான் பேசுறேன்னு சொன்னா இதுவோட ஓம் புண்ணியத்துல தான் வர்றேன். நீ தப்பான பிரச்சாரம் பண்ண, உன்னைய பத்தி பேச என்னைய கூப்பிடுறான், அதுலதான் அவன் ஏதோ காசை தர்றான். இப்படித்தான்ப்பா நான் வந்து மேடைக்கு வந்தேன். எனக்கு ஏதாவது வருதுன்னு சொன்னா ஓ மூலியமாத்தான் வந்துக்கு, நீ தௌபா கூபா செஞ்சு தொலைஞ்சண்டா என் வருமானம் நின்று போயிரும். இதைத்தான் சொல்லிட்டாரு. இவரை வச்சு நான் பொழைக்கிறேனா, தீனை விற்கிறேனா? இவர் ரொம்ப சுத்தமான ஆளு. இவர் வாக்கு மூலம் கொடுக்கிறாரு பாருங்க ஊழலை பத்தி கேளுப்பா.
ஊழல் எல்லாரும் பண்ணிருக்கிறாங்க. ஊழல் பண்ணாட்டி அரசியல் இருக்க முடியாது. அதான் எங்களுக்கு நல்லா தெரியும். நாங்க யாரும் பண்ணலன்னு சொல்ல மாட்டோம். தமுக பொறுத்த வரைக்கும் யாரும் பண்ணலன்னு சொல்ல மாட்டோம். தேனை எடுத்தா புறங்க எனக்குவான், அளவு கொஞ்சம் கூட குறைய இருக்கும். அப்படித்தான் போய் பார்க்கணுமே தவிர நான் ஊழலே பஞ்சாயத்து போர்டுல தேர்ந்தெடுத்த ஒரு வார்டு மெம்பர் பண்றான், ஒரு எம்எல்ஏ. ஊழல் எல்லாரும் பண்ணிருக்கிறாங்க. ஊழல் பண்ணாட்டி அரசியல் இருக்க முடியாது. அதான் எங்களுக்கு நல்லா தெரியும். நாங்க யாரும் பண்ணலன்னு சொல்ல மாட்டோம். தமுக பொறுத்த வரைக்கும் யாரும் பண்ணலன்னு சொல்ல மாட்டோம். தேனை எடுத்தா புறங்க எனக்குவான், அளவு கொஞ்சம் கூட குறைய இருக்கும். அப்படித்தான் போய் பார்க்கணுமே தவிர நான் ஊழலே பஞ்சாயத்து போர்டுல.
அட மானங்கட்ட ஆளுகளா, அட மானமே உனக்கு என்ன விலை? கேவலப்பட்டு இவ்வளவு வாக்குமூலம் கொடுத்துட்டு வெளியே வரலாமா? எவ்வளவு தெளிவா பஞ்சாயத்து போர்ல இருக்கிறவனே தேன் எடுத்தவன் கையை நக்கிறேன் மாதிரி நீ ஏன்டா நக்குன? நக்கிட்டு பேசலாமா? ஊழல் செஞ்ச ஆள் உழவ வரலாமா வெளியே? புண்ணியவானா காட்டின நீ சுத்தம் வாழ்க்கையில சொக்க தங்கம்னு சொன்னிய, நீயே எதை வச்சு நீ பிஜேயா இதை கூட கிராபிக்ஸ் பண்ணிருக்கேன்னு சொன்னாலும் சொல்லிடுவார், இருந்தாலும் மாத்தி போட்டிருக்கேன்னு சொன்னாலும் சொல்லுவார். அதனாலதான் இந்த ஸ்கிரீனை நிப்பாட்டி உங்க முன்னால போட்டு காட்டிக்கிட்டு இருக்குது. ஏண்டா இவர் சைபுதீன் ரஷாதி ஒரு வாட்டிக்கு இல்லாத சொல்லிட்டு போயிடுவாருன்னு சொல்லி. நான் சார்ந்திருக்கக்கூடிய இளைஞர்களை சொல்றேன், அல்லாஹ்விற்காகவே நீங்க தீனை காப்பாத்திக்கங்க, அல்லாஹ்விற்காண்டு உங்களுடைய ஆகிரத்தை காப்பாத்துங்க. இந்த வாழ்க்கை நெடுநாளை உள்ளது அல்ல, நிரந்தரமானது அல்ல, இதுக்கு ஒரு முடிவு இருக்குது. இப்படி மார்க்கத்தை சின்னாபின்னப்படுத்தி கேவலப்படுத்தி இளைஞர்களையும் பெண்களையும் தாய்மார்களையும் நிலைகுலைய செய்து மார்க்கத்துல ஊசலாட்டத்தை உருவாக்கக்கூடிய ஒரு தலைவருக்கு பின்னால் நீங்க போறீங்கன்னா இவ்வளவு தெளிவா வாக்குமூலம் கொடுத்து அல்லாஹு அக்பர். நாம பஞ்சாயத்து போர்ல இருக்கிறவனே சம்பாதிக்கிறான், நாங்கெல்லாம் ஊழல் செய்யணும்னு சொல்ல மாட்டோம். இப்ப சென்னிருக்கில்ல எவ்வளவு பண்டன்னு சொல்லு, வெளியே வா.
வெளியே வரணும், ஒரு நாளைக்கு வரும். அதுவும் அது எவ்வளவு நாளைக்கு ஒரு தப்பிச்சுக்கிட்டு இருப்பாரோ அல்லாஹ்வுக்கு போதுமானவன். அது என்னைக்கு வருங்கிறது தெரியும். ஆக ஊழல் செய்யறது யாரு? நான் அப்படியா சொன்னேன்? நான் சொன்னது இந்த கூட்டத்துல பேசுறாங்கன்னு சொன்னா நீ தப்பு பிரச்சாரம் பண்ண போக உனக்கு பதில் கொடுக்க என்ன கூப்பிட, எனக்குன்னு சொல்லி ஏதோ காசு வருது அப்படின்னு சொன்னா ஓம் புண்ணியத்துல தான்ப்பா வருதுங்கிறத அர்த்தத்துல சொன்னா, நான் பாரு இவரை வச்சு தீனை வச்சு பிக்கிறேன், மார்க்கத்தை விற்பனை செய்யறவன், மார்க்க வியாபாரின்னு பச்சையா ஒத்துக்கிட்டாரு திருச்சி விவாதத்துல அப்படின்னு பச்சை.